வணக்கம். கேரள மாநிலத்துல ஒரு ஈழத்தமிழ தனது பாடல்கள் மூலமாக வந்து கேரள மக்களை வந்து ஆட்டம் போட வைச்சவன் தான் வேடன் அவர்கள். வேடன் தமிழ் சினிமாவும் கலக்க வர்றான் இப்போ. அதாவது தமிழ் சினிமாவில பாட வரான்.
കരഞ്ഞല്ലേ പെറ്റത്, കണ്ണീരെല്ലാം അവളല്ലേ കട്ടത്. കര
அந்த வேடன் கேரள மாநிலத்துல வேடனுடைய பாடல் வரிகளை வந்து பாடத்திட்டமா கொண்டு வர்றதுக்கு கோழிக்கோட் யூனிவர்சிட்டி வந்து முடிவு செஞ்சாங்க. அதாவது பிஏ மாணவர்கள் வந்து அவனது பாடல் வரிகளை பாடமாக படிக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சாங்க. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு கேரள மாநிலத்துடைய கவர்னர் வந்து லெட்டர் எழுதுற அளவுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து சர்ச்சையாயிருந்துச்சு. அது குறித்தும் கேரளாவில ஒரு ஈழத்தமிழை தனது பாடல்கள் மூலமா கலக்கி வரான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த கேரள தமிழனான வேடனை தமிழ் தேசியவாதிங்க தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. ஆனா இன்னைக்கு அதே தமிழ் தேசியவாதிங்க சில பேர் வந்து வேடனை வந்து கடுமையா எதிர்க்கிறாங்க. ஏன் கடுமையா எதிர்க்கிறாங்க, எதுக்காக எதிர்க்கிறாங்க, வேடன் வந்து என்ன தமிழ் சினிமாவில வந்து பாடல் பாட இருக்கிறாரு அப்படின்னு குறித்துலாம் இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். கேரளாவில தனது ராப்பிசையின் மூலமாக வந்து கேரள மக்களை வந்து வசீகரித்து ஒட்டுமொத்த கேரள மக்களும் வந்து வேடனை வந்து தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. அவருடைய கருத்துக்கள் வந்து சமூக நீதி கருத்துக்களாக இருந்ததுனாலையும் சமூகத்துல சில மாற்றங்களை கொண்டு வர்றதுக்காக அவனது பாடல் வரிகள் வந்து இயற்றப்பட்டதுனாலையும் அங்கிருந்த சங்கிகளை வந்து அவன் மீது வந்து போர் தொடுக்கும் விதமா அவன் மேல வந்து அவதூறுகளை வந்து பரப்ப ஆரம்பிச்சாங்க. குறிப்பா என் ஆர் மதுன்ற ஆர் எஸ் எஸ் உடைய பின்புலத்திலிருந்து வந்த என் ஆர் மதுவும் சசிகலா மேடம், டீச்சரான சசிகலா மேடம், அதாவது சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு வந்து பெண்கள் யாராவது வராங்களா போறாங்களான்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் இடுமுடி கட்டிக்கிட்டு போயிட்டு அங்க யாராவது பெண்கள் வந்தாங்களான்னா அவங்களுக்கு எதிராக வந்து கலவரத்தை தூண்டிவிட்ட சசிகலா டீச்சரும் வேடர் மீது வந்து கடுமையான தாக்குதல்களை கடுமையான விமர்சனங்களை வந்து வச்சுட்டு வந்தாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய இஷ்யூவா மாறி அவர் மீது வந்து பொய்யான வழக்குகள்லாம் போட்டு அவரை வந்து உள்ள தள்ளுறதுக்கு பிளான் போட்டாங்க. அந்த நேரத்துலதான் கேரள மக்கள் வந்து வேடனுக்கு ஆதரவாக நின்று அவனுக்கு வந்து பக்கபலமா இருந்து சோசியல் மீடியால ட்ரெண்ட் பண்ணதுனால கேரள அரசாங்கம் வந்து அவனுக்கு ஆதரவாக நின்று கேரளா அந்த அரசாங்கம் வந்து மக்களின் கருத்துக்கு வந்து பணிஞ்சு வேடனை வந்து அன்னைக்கு வந்து காத்தாங்க. அதன் பிறகு கேரளாவின் முதல்வரான பினராயி விஜயன் கூட வந்து வேடனுக்கு ஆதரவாக நின்று அவருக்கு வந்து பக்கபலமாக நின்றார் என்பது செய்தி. அந்த வேடனை சமீபத்துல இந்த கோழிக்கோட் யூனிவர்சிட்டி அப்படிங்கிற ஒரு யூனிவர்சிட்டி சமூக நீதி கருத்து தாங்கி அவர் பாடல் வரிகள் இருக்கு, அதனால வேடனுடைய பாடல்களை எங்க யூனிவர்சிட்டியில நாங்க பாடமா கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணாங்க. அந்த முடிவுக்கு எதிராக வந்து பல பேர் கடுமையான எதிர்ப்பை வந்து பதிவு செஞ்சாங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா மெனி அப்படிங்கிறவங்க வந்து கேரளா அந்த கோழிக்கோட் யூனிவர்சிட்டிக்கே வந்து கடிதம் எழுதி, குற்ற பின்னணி உள்ள ஒரு ஆளு, அதனால அவரது பாடல்கள் எல்லாம் பாடமாக நீங்க வச்சுக்கிறானா மாணவர்கள் வந்து பிற்காலத்துல வந்து கெட்டு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம வேடனுடைய பின்புலத்தை வந்து என்ஐஏ விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு கடிதமே எழுதினாங்க. அதாவது இந்திய வரலாற்றிலேயே ஒரு ராப்பிசை கலைஞனை இந்திய புலனாய்வுத்துறை விசாரணை பண்ணணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்றது வந்து கேரளாவில மட்டும்தான் நடந்திருக்கும், வேற எங்கேயுமே நடக்கல. அதாவது வேடனை வந்து எப்படியாவது வந்து ஒழிச்சு கட்டிடணும் அப்படின்னு ஒரு கங்கணம் கட்டி கொண்டு இந்த சங்கி கூட்டங்கள் எல்லாம் வந்து அவருக்கு எதிராக நின்னாங்க. அந்த சூழல்ல தான் வந்து அந்த கோழிக்கோட் யூனிவர்சிட்டி என்ன சொன்னிச்சுன்னா, நாங்க ஏற்கனவே முடிவு செஞ்சிட்டோம், வேடனுடைய பாடல்களை நாங்களை வந்து பாடமாக கொண்டு வர்றதுக்கு நாங்க ஏற்கனவே முடிவு செஞ்சிட்டோம், பிஏ மாணவர்கள் இனிமேல் அதை படிப்பாங்க, அதனால அந்த முடிவிலிருந்து நாங்க பின்வாங்குவதாக இல்லை அப்படின்னு சொல்லி கோழிக்கோட்டு அந்த யூனிவர்சிட்டி வந்து ஏற்கனவே முடிவு செஞ்ச அந்த தகவல்ல இருந்து உறுதியாக நின்னாங்க. அதன் பிறகு கேரளா மாநிலத்துடைய கவர்னர் வந்து ஒரு கடிதம் எழுதுறார். என்னன்னு, குற்ற பின்னணி உள்ள ஒரு ஆளாக இருக்கிறார் யாரு, வேடன். குற்ற பின்னணி சம்பந்தப்பட்ட ஒரு ஆளாக இருக்கிற அந்த வேடனுடைய பாடல்களை நீங்க வந்து உங்க யூனிவர்சிட்டியில வந்து பாடங்களாக கொண்டு வராதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கவர்னர் எழுதுறார் லெட்டர் அந்த யூனிவர்சிட்டிக்கு. வேடனுடைய பா பாடல்களை வந்து நீங்க பாடமாக கொண்டு வராதீங்க, அது மிகப்பெரிய ஒரு தொந்தரவு உண்டாக்குன்னு சொல்லி அவர் ஒரு கடிதம் எழுதுறார். அதையும் அந்த யூனிவர்சிட்டி நிராகரிக்குது. அப்படிப்பட்ட அந்த வேடன் தான் இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவில வந்து பாடல்களை வந்து பாட வராரு, எழுத வராரு. ஏற்கனவே வேடன் வந்து மலையாள சினிமாக்கள்ல பல பாடல்களுக்கு, பல திரைப்படங்களுக்கு வந்து பாடல் எழுதியிருக்காரு, பாடியிருக்காரு. உதாரணமா மஞ்சுமல் பாய்ஸ்ல வந்து ஒரு பாடல் எழுதியிருப்பாரு, அந்த பாடல் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றுச்சு. அதே போல இப்ப நரிப்பேட்டை அப்படிங்கிற ஒரு படத்துல கூட ஒரு பாடல் எழுதியிருக்காரு. அந்த வரிசையில தான் இப்ப தமிழ் சினிமாவில வந்து வேடன் அவர்கள் வந்து பாடல் எழுத போகிறார். அதாவது கோலி சோடா அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் எழுதின விஜய் மில்டன் வந்து இயக்க போகிற அந்த படத்துக்கு வந்து வேடன் வந்து பாடல் எழுதி வேடனே வந்து பாட இருக்கிறார். அதுதான் இப்ப தமிழ் சினிமாவில வந்து சோசியல் மீடியாக்கள் வந்து ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது. எப்படி கேரளா மக்கள் தன்னுடைய பாடல்களை கேட்டு மகிழ்ச்சியுற்றார்களோ அதே போல தமிழ் ரசிகர்களும் இனிமேல் வந்து வேடனுடைய பாடல்களை கேட்டு இனிமேல் மகிழ்ச்சி உருவாங்க. கேரள மக்களுக்கு எந்த மாதிரி சமூக நீதி கருத்துக்கள் எல்லாம் வழங்கினாரோ அதே போல இங்க தமிழ் மக்களுக்கும் வந்து இனிமேல் வந்து சமூக நீதி கருத்துக்களை வந்து இனிமேல் வந்து தமிழ் மக்களுக்கும் வழங்க இருக்கிறார்ன்றத நம்ம இந்த நேரத்துல தெளிவுபடுத்திக்கிறோம். அது மட்டும் இல்லாம இப்ப கேரளாவில நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து சாதி பார்க்கிறாரு, சாதி சார்ந்த விஷயங்களை பேசுறாரு அப்படின்னு சொல்லி அவர் மீது வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆனா வேடர் வந்து பாத்தீங்கன்னா எந்த தன்னுடைய பெயருக்கு பின்னால எந்த ஒரு அடையாளமும் இல்லாம ஒரு பாட ராப்பிசை பாடகராக வந்து அவர் பாடி மக்களுக்கு சமூக நீதி கருத்துக்களை சொன்னவர். ஆனா கேரளாவில அவருக்கு எதிராக நிக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நம்பூதிரிகள் அப்படின்னு சொல்லி தங்களுடைய பேருக்கு பின்னால பே பட்டம் போட்டுக்கிறவங்களும், மேனன் சொல்லி தங்களோட பேருக்கு பின்னால வந்து பட்டம் போட்டுக்கிறவங்க தான் அவர் மீது வந்து அஹ் கடுமையான விமர்சனத்தெல்லாம் கடந்த காலங்கள்ல வச்சாங்க. அது மட்டும் இல்லாம அவர் வந்து புராண புழுதிகளுக்கு எதிராக வந்து கடுமையான விமர்சனத்தெல்லாம் வச்சாரு. இப்போ உதாரணமா வேடன் வந்து பாத்தீங்கன்னா ராமன்னா எனக்கு யாரும் தெரியாது, ஆனா ராவணன் வந்து என்னுடைய ஹீரோ அப்படின்னு சொல்லி சொன்னதெல்லாம் அப்போ இங்க வந்து கேரளாவில வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக ஆனது. அது மட்டும் இல்லாம ராவணனுக்கு நான் பாடலை எழுத போறேன் அப்படின்னு சொல்லி பேசுனதெல்லாம் அங்க வந்து ஒரு பெரிய சர்ச்சையாக ஆனது. அந்த மாதிரி ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு ஆளு, சமூக நீதி கருத்து பேசின ஒரு ஆளு இப்ப தமிழ் சினிமாவிலையும் தன்னுடைய பாடல் வரிகள் மூலமாக சமூக நீதி கருத்துக்களை சொல்றதுக்கு வராரு என்பது உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். ஒரு தமிழ் தேசியவாதியாக நான் வந்து பாக்குறது என்னடான்னா, வேடனுடைய கருத்துக்களும் வேடனுடைய பாடல்களும் அந்த காலகட்டத்துல அவனை வந்து ஆறத்தழுவி அவனை வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறது வந்து தமிழ் தேசியவாதிகள் தான். அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா இன்னைக்கு அதே வேடனுக்கு எதிராக வந்து தமிழ் தேசியவாதிகள் வந்து ஏன் அன்னைக்கு வந்து எதிராக நிக்கிறாங்க சில பேரு அப்படின்னா, வேடன் வந்து ஆரம்ப காலத்துல வந்து எங்கிருந்து வந்தாருன்னு நம்ம பார்க்கணும். வேடன் வந்து சென்னை போன்ற நகரங்கள்ல வந்து தன்னுடைய பாடல்களுக்கு தன்னுடைய எழுத்துக்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னு ஆஹ் அங்கீகாரத்துக்காக ஓடாடின காலகட்டத்துல அவருக்கு வந்து பக்கபலமாக இருந்தவர்கள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய ராப்பிசை கலைஞரான திருக்குறள் அறிவுலாம் வந்து அவருக்கு பக்கத்துணையா இருந்திருக்காரு. அதே போல ப ரஞ்சித் அவர்கள் வந்து நடத்துகின்ற இந்த நீல பண்பாட்டு அந்த அமைப்பு நடத்துகின்ற இந்த மார்கழியில் மங்கள இசை மக்கள் இசை அப்படின்ற நிகழ்ச்சியில வந்து வேடன் ஏறி பாடல்கள் எல்லாம் பாடியிருக்காரு. ஆக தனக்கான முதல் அங்கீகாரமே வந்து தமிழ்நாட்டுல தான் வந்து வேடனுக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில தான் அவருக்கு அந்த மாதிரி மூவ்மெண்ட் உள்ள ஆட்கள் எல்லாம் வந்து நெருங்கிய ஒரு நண்பர்களாக தொடர்பு உள்ளவர்களாக வேடனுக்கு வந்து இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி ஆட்களின் அடிப்படையில தான் சமீபத்துல விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவரான தொல் திருமாவளவன் வந்து வேடனோடு பேசுவது, அதே போல வன்னியரசு வந்து அவரோட பேசுவது, அது மட்டும் இல்லாம இன்னும் சங்கமித்திரம் போன்ற ஆட்கள்லாம் வந்து வேடனோடு பேசுவதெல்லாம் வந்து தமிழ் தேசியவாதிகளை வந்து எரிச்சல் அடைய செஞ்சிருக்குது. ஆனா அவர்கள் போயிட்டு வாலண்டரியாக வேடனை சந்திச்சு நீங்க எங்க கூட்டத்துக்கு வரணும், எங்க மாநாட்டுக்கு வரணும் அப்படின்னு இவங்க கூப்பிட்டு இருந்தாலும் கூட வேடன் வந்து அவருடைய கூட்டத்துக்கோ அவருடைய மாநாட்டுக்கோ அவர் இதுவரையிலும் வந்ததே கிடையாது. அவர் இதுவரையிலும் வரவும் இல்லை. ஆனா அதுக்குள்ளேயே தமிழ் தேசியவாதிகளுக்கு இந்த விஷயங்கள்லாம் வந்து எரிச்சல் உண்டாக்குது. எப்படி சங்கிகள் வந்து கேரள மாநிலத்துல வந்து வேடனுடைய கருத்துக்களை பார்த்து எரிச்சல் அடைகிறார்களோ அதே போல விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய ஆட்கள் வந்து வேடனை போய் வாலண்டரியா சந்திச்சதே வந்து இவங்க வந்து தாங்கிக்க முடியாம வேடனே வந்து ஒரு நமக்கு தேவையற்ற ஒரு ஆணி அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து சித்தரிச்சு சில பேர் வந்து எழுதுறதை நம்மளால பார்க்க முடியாது. உண்மையிலேயே எந்த ஒரு அடையாளத்தோடும் எந்த ஒரு கட்சி சார்ந்தும் எந்த ஒரு அமைப்போடும் நாம வந்து இயங்கக்கூடாதுன்றதுல வேடன் வந்து தெளிவாக இருக்கிறான்றது நமக்கு தெரிய வருது. ஒருவேளை அப்படி தெளிவில்லாம இருந்தா விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து அவங்களை அழைச்ச போது அந்த மாநாட்டுக்கும் அந்த கூட்டத்துக்கும் அவர் வந்திருப்பாரு. ஆனா வரலையே. அப்ப தனித்த ஒரு அடையாளத்தோடு தன்னுடைய சமூக நீதி கருத்துக்களை, தன்னுடைய பகுத்தறிவு கருத்துக்களை வந்து தன் பாடல் மூலமாக மக்களுக்கு சொல்லணுன்றது மட்டும்தான் அவர் நோக்கமே தவிர அவர் வந்து ஒரு கட்சி சார்ந்து இயங்கணுன்றது அவருடைய நோக்கமாக இல்லைன்றது நமக்கு தெரிய வருது. அதனால வேடன் அவர்கள் வந்து ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்துக்குமான ஒரு பிள்ளையாக இருந்து அவருடைய கருத்துக்களை, வலிமையான கருத்துக்களை வந்து தமிழ் சினிமாவிலும் பேசுவார் என்பதை இந்த வீடியோ மூலியமா நம்ம தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.